அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் பெருமானார் பரிந்துரைக்கக்கூடிய ஒரு புனித உணவான தல்பினா பற்றி தான் இன்று பார்க்க போகிறோம். இது மனச்சோர்வு, உடல் சோர்வு, மன அழுத்தம், ஆங்ஸைட்டி என கூறப்படும் பதற்றம், பலகீனம் ஆகியவற்றை சரி செய்யும் ஒரு அற்புதமான உணவு. இதை பற்றிய ஹதீஸை பார்க்கலாம். தல்பினா நோயாளியின் மனதிற்கு நிம்மதியை கொடுக்கும். அதை செயல்படச் செய்து அவரின் கவலையையும் துக்கத்தையும் நீக்கும். இவ்வாறு நபி பெருமானார் கூறுவதாக ஆயிஷா ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள். தல்பினாவின் நபி வழி பயன்கள் பற்றி பார்க்கலாம். இது மன அழுத்தத்தை குறைக்கும், ஜீரண சக்தியை மேம்படுத்தும், உடலை வலிமைப்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இது குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் ஏற்ற உணவாக இருக்கிறது. நவீன காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி சொல்லணும்னா இதுல ட்ரிப்டோபன் அதிகமா இருக்கு. இது நரம்புகள் மற்றும் மனதை சாந்தமாக்க கூடியது. இரண்டாவதாக இதுல ஃபைபர் கண்டென்ட் அதிகமா இருக்கு. டயட்ல இருக்கவங்க, வெயிட் குறைக்க நினைக்கிறவங்க இதை எடுத்துக்கலாம். கட் ஹெல்த், குடல் ஆரோக்கியத்திற்கு இது சிறந்தது. பீட்டா குளூக்கன்ஸ் என கூடிய ப்ரீபயோட்டிக் இதுல அதிகமா இருக்கு. இதுல லோ கிளைசெமிக் இண்டெக்ஸ் இருக்கிறதுனால இது சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப நல்லது. ஸ்ட்ரெஸ் கூடிய மன அழுத்தம், ஹார்மோனல் இம்பேலன்ஸ், பெண்களுக்கு மெனோபாஸ் காலகட்டத்தில் ஏற்படுற பிரச்சனைகளுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். இந்த நவீன காலத்திலும் நாம் சுன்னாவான உணவு முறையை பயன்படுத்தி உடலையும் மனதையும் நலம் பெறச் செய்வோம். ஜஸாக்கல்லாஹு கைரன்.